இன்னொரு உயிரை, இறைவன் படைச்ச உயிரை கொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? தீய பழக்க வழக்கங்கள்னு சொல்லி பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. பஞ்சமா பாதகங்கள் புரியாதுங்கிறாங்க. பொய், கொலை, கள், களவு, காமம் ஒன்று இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த கள், களவு, காமத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டா எப்படி வரும்? சாமி சாமியாக வரும், சாத்தான் தான் வரும். அறியாமையினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சிறு தெய்வ வழிபாடு. வள்ளலார் ஒரே வார்த்தையில் சொன்னார், சிறு தெய்வ வழிபாடு கூடாது. இது இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுதும் நடந்தது. அரேபியா நாடுகளில் வந்து முகமது நபி இருந்தபோது 360 சிறு தெய்வங்களை வச்சு அவங்க வழிபட்டாங்க, உருவங்களை வச்சு வழிபட்டாங்க. ஒரே நாள் மெக்காவில் இப்போ இருக்கலாம் மெக்கா, இதே மெக்காவை சுற்றி உருவங்கள் 360 உருவங்களை வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது எங்கள் குல தெய்வம், இது எங்கள் குல தெய்வம்னு கொண்டாடிட்டு இருந்தானுங்க. கோட்டை கறியை கொண்டு வெட்டி வெட்டி வைப்பான், ஆடை வெட்டி வைப்பான், காரகத்தை கொண்டு வைப்பான், இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான். முகமது நபி வந்து அவ்வளோத்தையும் அடித்து உடச்சி அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் சொல்லி அவங்களுக்கெல்லாம் புத்தி ஒடிச்சு அவ்வளோத்தையும் உடச்சி மாற்றி உருவத்தையெல்லாம் வழிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உருவம் இல்லாத வழிபாடு, இறைவனை மட்டும் நீங்கள் வழிபடுங்க அப்படி போதனை கொடுத்தாரு. இப்படி தான் உலகம் முழுவதும் ஞானிகள் வந்து ஏக இறைவனை தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இறைவனும் ஜோதிமயமாக இருக்கிறான்னு தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சிறு தெய்வ வழிபாடு, எங்கள் குல தெய்வம், குலதெய்வத்துக்கு போகணும், மொட்டை அடிக்கணும், காது குத்தணும், அங்கே போகணும்னா எல்லாம் யாரும் போகல. அங்கே குல தெய்வத்தில் போய் கடா வெட்டி நான் பாடி அது செஞ்சிருக்கேன். அவ்வளோ முட்டாள்தனம். தெய்வங்கள் பல பல சிந்தனை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் மெய் வந்த வழி புக்குவார் இல்லை, என்ன பயனோ இவை. வள்ளல் பெருமான் அழகா பாடுகிறார். வேத சாஸ்திரங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், சூதாக சொன்னவளால் உண்மை வெளிதோன்ற உரைத்தல் இல்லை. வேத சாஸ்திர புராணங்கள் எல்லாத்துலேயும் ஞானத்தை தான் சொல்லியிருக்கு. பரிபாஷையா சூதாட்டு சூட்சுமமா சொல்லியிருக்கு. அதை புரிஞ்சுக்கிடுங்க, அதை உணர்ந்துக்கிடுங்க, மனுஷனா வாழுங்க. மிருகங்கள் தான் இன்னொரு மிருகத்தை அடிச்சு கொண்டு வாழும். நம்ம ஏன் இன்னொரு உயிரை கொல்லணும்? அப்ப நம்மளும் மிருகம் தானே, மனுஷன் இல்லையே. ஒழுக்கமா இருப்போம், நல்லதா இருப்போம். நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்கிடுவோம். பைபிள்ல இருக்கு ஞானம், குரான்ல இருக்குது ஞானம். குரான்ல வந்து முகமது நபி சொல்லியிருக்காரு, மாமிசம் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டே வாருங்க, அப்பதான் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்குங்கிறார். எங்க மாமிசத்தையே தின்னுட்டு கூடிய அரேபிய நாட்டுல யாராவது இப்படி சொல்லுவாங்களா? உலகத்தில் உள்ள வேற ஒரு ஞானியும் சொல்லாததை முகமது நபி சொல்லியிருக்காரு. அப்போ அவர் இருந்த காலத்துல நிறைய அந்த சண்டை நடந்துட்டு இருந்த, மாறி மாறி சண்டை போட்டு இருந்தான், நிறைய பேர் செத்துக்கிட்டு இருந்தான். அப்போ நிறைய வீடுகளில் பொம்பளைகள்லாம் அனாதரவாக இருந்தாங்க. கணவனை இழந்தவங்க, அப்பாவை இழந்தவங்க, புருஷனை இழந்தவங்க, அண்ணனை இழந்தவங்க, அப்படி பெண்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் முகமது நபி சொன்னார், நீங்கள் இருக்கிற ஆண்கள் வந்து இப்படி நிறைய பெண்கள் நிராதரவாக இருக்காங்க, ஒரு 4 பெண்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னாரு.
இப்போ என்ன பண்ணான், ஒவ்வொருத்தரும் 4 பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். தப்பாக மிஸ்யூஸ் பண்ணிட்டான். அவன் அவர் சொன்ன நிலை சூழ்நிலை வேற, இப்போ இவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் வேற. அன்னைக்கு அந்த காலத்தில் அங்கே ஒட்டகறி தான் உண்டு, ஆட்டுக்கறி தான் உண்டு, மாமிசம் தான் உண்டு. பொம்பளைகிட்ட அந்த இது ஒரு வரமுறையே கிடையாது, ஒழுக்க கேடாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த இடத்துல முகமது நபி தோன்றி தாயை பெண்களை எல்லாம் தாயாகவும் நினைங்க, ஒழுக்க கேடாக நடக்காதீங்க, நீங்கள் மாமிசம் சாப்பிட்றத படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வந்தால் தான் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். இப்படி யாராவது போதனை பண்ணுவாங்களா? அப்படி போதனை பண்ணார் முகமது நபி. பெரிய ஞானி. அல்லாஹ் நேரடியாக பார்த்தார், ஒளியாக காட்சி கொடுத்தாரு அல்லாஹ். அவர் சொன்னதில் இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அப்போ நிறைய சண்டை நடந்துட்டு இருந்தா நிறைய பேரை விரோதிகளை கைது பண்ணாங்க. கைது பண்ண விரோதிகள் எல்லாம் சாதாரணவங்க சிறையில் அடைப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க, கொல்லுவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க. முகமது நபி ஒருத்தரை கூட துன்புறுத்தலை. அப்படி சிறைப்பிடிக்கக்கூடிய கைதிகள் அவ்வளோ வரையும் இருக்கிறவங்க அவங்கவங்க வசதிக்கு ஏற்றபடி இந்த விரோதிகளை எல்லாம் உங்க வீட்டில் வச்சு உங்க விருந்தாளி மாதிரி நீங்க கவனிக்கணும்னாரு. யார? விரோதிகளை, எதிரி நாட்டு விரோதியா பிடிச்சிட்டு வந்தவங்களை, சிறை கைதிகளா பிடிச்சிட்டு வந்தவங்களை அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வசதிக்கேற்ப 2 கைதிகளையோ 4 கைதிகளையோ அவங்கவுங்க வசதிக்கேற்ப உங்க வீட்டு விருந்தாளி மாதிரி நீங்க கவனிக்கணும்னாரு. அவ்வளோ பேரும் கவனிச்சாங்க. அப்படிப்பட்ட ஞானியாக்கு முகமது நபி. இன்னைக்கும் குரான்ல இவ்வளவு உண்மைகள் ஞானம் இருக்கு. எந்த ஞானி உண்மையை சொல்லலை, எந்த ஞானி நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. முட்டா பயிலுக மக்கள் புரிஞ்சுக்கிடல, அறிவில்லாத மக்கள் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எல்லா ஞானிகளும் கடவுளை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. எல்லா ஞானிகளும் அன்பைத்தான் போதிச்சிருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு தான் வழிகாட்டியிருக்காங்க. பின்ன ஏன் சண்டை? முட்டாள் அரசியல்வாதிகள், சுயநலவாதிகள், அவங்களால தான் சண்டை. நல்லது சொல்கிறோம், நல்லது செய்கிறோம், நல்லா இருக்கலாம், இதுதான் ஞானம். அப்போ இந்த சிறுதை வழிபாடெல்லாம் விடுங்க, எல்லாம் வல்ல இறைவனையே தொழுங்கள். அந்த இறைவனை தொழுறதுக்கு நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, உங்களுக்குள்ளே இருக்கான், உணர்ந்துக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க, நல்லா இருங்க, நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க, நல்லா இருக்கட்டும். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரரா அன்பு காட்டி வாழுங்க. உன்னுடைய அயலானையும் நேசின்னு தான் சொல்லியிருக்காரு ஜீசஸ். ஒரு கணத்தில் அடிச்சா மறுகணத்தை காட்டினார். அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய அன்பு. யாராவது எந்த ஞானியாவது அவனை போய் கொன்னுட்டு வா, அடிச்சிட்டு வான்னு சொல்லியிருக்காங்களா? ஒருத்தரும் சொல்லலை.
இதுதான் ஞானம். அதை தான் வள்ளலார் சொன்ன, ஜாதி மதம் இனம் மொழி எந்த பாகுபாடும் பார்க்காத மனுஷன் மனுஷனா மட்டும் பாரு. நம்ம எல்லாரும் இறைவனுடைய பிள்ளைகள், நல்லா இருக்கலாம், தவம் பண்ணுங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன மோசமான பழக்க வழக்கங்கள்லாம் விடுங்க. இதை தான் அவர் போதிச்சார்.